சற்றுமுன் வெளியான தகவல், முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அடுத்த அதிரடியான முடிவு இதோ. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பருக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் உயர்வு, சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பு, குடும்ப ஓய்வூதியம் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு போன்ற அறிவிப்புகளை வெளியிட்ட முதல்வர் மு.க.ஸ்டாலினுக்கு 8ஆம் தேதி நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்த இருப்பதாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த சங்க நிர்வாகிகள் அளித்த பேட்டியை பார்ப்போம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் 20 வருட கோரிக்கை ஓரளவு தற்போது நிறைவேறி உள்ளது. பழைய ஓய்வூதியம் அப்படியே நடைமுறைக்கு வரவில்லை என்றாலும் அதே வடிவில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் இருப்பதாக அரசு ஊழியர்கள் ஓரளவு நிம்மதி அடைந்துள்ளனர். அந்த வகையில் மாநில அரசு அலுவலகங்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இவ்வாறு 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களின் 10% பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் 6 மாதத்திற்கு ஒரு முறை அரசு அலுவலகங்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும். ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். அதே சமயம் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது பணிக்காலத்தில் இறக்க நேரிடும் போதும் அவரவரின் பணிக்காலத்திற்கேற்ப ரூபாய் 25 லட்சத்திற்கு மிகாமல் பணிக்கொடை வழங்கப்படும். புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி, பணி காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகள் அரசாணையில் உள்ளது. தமிழக அரசின் இந்த முடிவால் மகிழ்ச்சி அடைந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் முதல்வரை சந்தித்து கடந்த மாதம் நன்றி தெரிவித்தன. இந்த நிலையில்தான் சென்னை தலைமை செயலகத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜியோவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் அளித்த பேட்டியில் கூறுகையில், தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் உயர்வு, சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பு, குடும்ப ஓய்வூதியம் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு போன்ற அறிவிப்புகளை முதல்வர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். அதே சமயம் இதற்கு முதல்வர் மு.க.ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டி கொண்டாடும் வகையில் நன்றி அறிவிப்பு மாநாட்டை ஜியோ நடத்துகிறது. 8ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, சென்னை நத்தனம் OMCA மைதானத்தில் மாலை 4 மணிக்கு இந்த மாநாடு நடைபெறும். தமிழகத்திற்கு மத்திய அரசு உரிய நிதியை வழங்காத நிலையிலும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்காக ரூபாய் 13,000 கோடியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இந்த திட்டத்திற்கு பலர் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாக தவறான தகவலை பரப்பி வருகிறார்கள். அதே சமயம் எங்கள் கூட்டமைப்பில் உள்ள சங்கங்கள் இதை கொண்டாடுகின்றன. எங்களுக்கு ஒரு வாழ்க்கையையும் கௌரவத்தையும் தந்திருக்கும் திட்டம் இது. 50,000க்கும் மேற்பட்டவர்கள் ஓய்வு பெற்றுள்ளன. வாங்கியுள்ள செட்டில்மெண்ட் பணத்தை கூட திருப்பி தந்துவிடுகிறோம். இந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேர வழிவகை உள்ளதா என்று சங்கத்தை கேட்டுக்கொள்கிறார்கள். அதே சமயம் அப்படி ஒரு நல்ல திட்டத்தை வேறு விதமாக சொல்லி மத்திய அரசுக்கு ஆதரவாக இருப்போர் புரளியையும் வதந்தியையும் கிளப்பி விட்டிருக்கிறார்கள். பாஜக ஆளும் மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திவிட்டு இங்குள்ள குறைகளை கூறலாம். எங்கள் மேல் கரிசனம் இருந்தால் பிரதமரிடம் கூறி ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அவர் அறிவிக்கப்படும். நாங்கள் நடத்தும் மாநாட்டிற்கு பிறகு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள குழப்பங்கள் தீரும் என்று கூறினார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் புது ரேஷன் கார்டு வாங்குறது ரொம்ப ஈஸி. எங்கும் அலைய தேவையில்லை. நீங்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்தபடியே புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து வாங்குவது எப்படி என்ற செயல்முறையை இங்கே பார்ப்போம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை முழுமையாக பாருங்கள். புதுசாக ரேஷன் கார்டு வாங்க வேண்டுமா? என்னென்ன ஆவணங்கள் தேவை? எங்கே விண்ணப்பிப்பது என்று முழு விவரம் இங்கே பார்ப்போம். ரேஷன் கார்டு வாங்க பல நாட்கள் அலையும் சிரமம் இப்போது இல்லை.
மணிக்கணக்கில் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. தொழில்நுட்பத்தின் உதவியால் ரேஷன் கார்டு விண்ணப்ப செயல்முறை முற்றிலும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுவிட்டது. ஸ்மார்ட் போன் அல்லது லேப்டாப் இருந்தால் போதும். வீட்டில் அமர்ந்து கொண்டே எளிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த குடும்ப தலைவர் உட்பட அனைத்து உறுப்பினர்களின் ஆதார் அட்டைகள், முகவரி சான்றாக சமீபத்திய சிலிண்டர் பில் அல்லது வாடகை ஒப்பந்தம் தேவைப்படும். உங்கள் ரேஷன் தகுதியை தீர்மானிக்கும் வருமான சான்றிதழ் மிகவும் முக்கியமானது. இவற்றிலும் குடும்ப தலைவரின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், OTP சரிபார்ப்புக்கான ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் தேவை. அதே சமயம் தெலுங்கானா மாநிலத்தில் புது ரேஷன் கார்டு பெற இரண்டு வழிகள் உள்ளது. நீங்கள் மீசேவா போர்ட்டல் மூலம் ஆன்லைன் விண்ணப்பிக்கலாம். முதலில் தெலுங்கானா மீசேவா அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை ts.meeseva.telangana.government.in திறக்க வேண்டும். சிவில் சப்ளை பிரிவில் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்ப படிவம் என்பதை கிளிக் செய்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அனைத்து விவரங்களையும் நிரப்பி ஆவணங்களை இணைக்க வேண்டும். அருகிலுள்ள மீசேவா மையம் அல்லது சிவில் சப்ளைஸ் அலுவலகத்திற்கு நேரடியாக செல்ல வேண்டும். புதிய FSC விண்ணப்ப படிவத்தை அங்கு பெற்று எந்த தவறும் இல்லாமல் நிரப்ப வேண்டும். தேவையான ஆவணங்களை இணைத்து அங்கே சமர்ப்பிக்க வேண்டும். மாநில அரசு சில நேரங்களில் மட்டுமே, குறிப்பாக தேர்தல்கள் அல்லது சிறப்பு இயக்கங்களுக்கு முன்பு புதிய ரேஷன் அட்டைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கிறது. அதனால் நீங்கள் அதற்கான அறிவிப்பு வருவதை கண்காணிக்க வேண்டும். உங்கள் ரேஷன் அட்டை செயல்படுத்த குடும்பத்தில் உள்ள அனைவரின் eKYC biometric சரிபார்ப்பு முடிக்கப்பட வேண்டும். உங்களிடம் சரியான ஆவணங்கள் இருந்தால் எங்கும் அலையாமல் நீங்களே புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். ரேஷன் கார்டு என்பது வெறும் அடையாள ஆவணம் மட்டுமல்ல. ரேஷன் திட்டத்தின் கீழ் உதவிகள் பெறவும், அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகளை பெறவும் இந்த ரேஷன் கார்டு மிகவும் அவசியமானது. இதே சமயம் பல்வேறு மாநிலங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.